கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் துறையூர் போயிடுச்சுப்பா. துறையூர் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா
சொல்லுங்க சாமி.
உன்னோட கணவனோட உசுரை காப்பாற்றி கொடுத்ததுனால எனக்கு பூ உன் மனமோல போட்டேன், அதானே.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அதனால் கருப்பசாமி இன்னமும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் மகனுக்கு நல்ல வேலையும் அமைச்சு கொடுத்து, அதே போல் கருப்பசாமி குடும்பத்தில் எல்லாரும் ஒற்றுமையை வச்சு உனக்கு நீ எந்த இடம் போனாலும் கருப்பசாமி உன் படிவாசலுக்கு வந்தால் போதுமா மகனே.
ஆமாம் சாமி. ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி. போதுங்க சாமி.
அதனால் எந்த வித குழப்பம் பட வேணாம், அதை பற்றி கவலையும் பட வேணாம்.
சரிங்க. சரிங்க சாமி.
சரியா? இன்னும் ஒரு 63 நாளுக்குள்ளே நீ நினச்ச மாதிரி உன் மகனுக்கு நான் வேலை வாங்கி கொடுத்துட்றேன். அதை பற்றி பயப்பட வேணாம்.
சரிங்க சாமி.
இப்போ ஒரு வேலை வரும், இன்னொரு 15 நாளில் வேலை வந்தால் கொஞ்சம் டெம்பரவரியாக தான் இருக்கும்.
சரிங்க சாமி. ஆ.
63 நாளில் நீ நினச்சதை விட நல்ல வேலையை உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமில்ல, நான் அமைச்சு கொடுத்துறேன்.
ஆ. சரிங்க சாமி.
கிட்டவா
இன்னும் கொஞ்சம்
இந்த இதை குடி.
சட்டு சட்டுன்னு குடிங்க.
நல்லபடியாக உசுரை காப்பாற்றி கொடுத்ததுனால கருப்பனை நீ கைவிடாமல் நானும் உன்னை கைவிடலை.
சரிங்க. சரிங்க. ஆமாங்க சாமி. சரி.
நீயும் வந்து எவ்வளவு சோதனை கொடுத்தாலும் உன்னால் முடிஞ்ச வரைக்கும் கடனாவது வாங்கிட்டு வந்து கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்தரணும் அப்படின்னு வந்தீல்ல.
கண்டிப்பாக சாமி. கண்டிப்பாக சாமி. ஆமாம் சாமி.
அதே போல் ஊர் விட்டு ஊர் வந்தாலும் கருப்பசாமி உனக்கு விண்ணமாகாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்து உன் மகனையும் கரை சேர்த்தி கொடுத்து நீ எதிர்பார்த்த தொழில் அமைச்சு கொடுத்து நிம்மதியான தொழில்.
கண்டிப்பாக. ம்.
ஆரம்ப கால வாழ்க்கை வந்து சரியில்லை, உன்
ஆமாம்
ஆமாம் சாமி.
இருக்கிற கால வாழ்க்கையாவது கொஞ்ச நாள் நிம்மதியாக பிள்ளைகளுக்காக வாழ்ந்துட்டு போயிடணும். அதே மாதிரி கருப்பன் உனக்கு வாழ வச்சா போதுமா?
போதும் சாமி.
உனக்கு நான் அமைச்சு தரேன். இதை பிடி. இதை நான் தான் சொல்லிட்டேனே, காப்பாற்றி கொடுத்தது உனக்கே தெரியும், நான் தான் காப்பாற்றி கொடுத்துருக்கேன்னு உனக்கே தெரியும்.
அவர் உடம்பு நல்லா இதாகணும் சாமி அவருக்கு. கண்டிப்பாக சாமி. அவர் இருக்கார் சாமி. கருப்பு இல்லாமல் நம்ம யாருமே வாழ முடியாது. தூண்லையும் இருப்பார், துரும்புலையும் இருப்பார்.
அதை தான் நானும் சொல்கிறேன். அதே போல் கருப்பசாமி இதை பகுதி சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு.
சரி
சரியா? நாளையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்க.
அதே மாதிரி 3 நாளைக்கு,
சரி. காலில் கொஞ்சம் எரியுது சாமி.
நீ பேப்பர் சட்டை கொடுங்க.
அதுதான் 3 நாளைக்கு மறுபடியும் 3 நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும்.
சரி சரி
எல்லாம் படிப்படியாக உனக்கு நான் குணப்படுத்தி கொடுத்துட்றேன்.
சரி.
அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சரியா? அதே மாதிரி இதை கொண்டுட்டு போய் என் பேரை சொல்லி படிவாசலுக்கு நீ வந்துடணும், நீ தான் எனக்கு வந்து துணை, என் மகனுக்கு நல்லபடியாக கரை சேர்த்தணும் அப்படின்னு கொண்டுட்டு போய் இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் கட்டிடு.
சரிங்க சாமி. ஆ. சரிங்க சாமி.
இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன்.
சரிங்க சாமி.
நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருந்து இப்போதைக்கு ஒரு 10-12 நாளுக்குள்ளே உனக்கு டெம்பரவரி ஒரு வேலை கிடைக்கும்.
சரிங்க சாமி.
முடிஞ்சால் அதை போக சொல். அப்படி இல்லை அப்படின்னா 63 நாளில் உனக்கு நல்லபடியாக நிரந்தரமாக ஒரு வேலை வாங்கி கொடுத்துட்றேன்.
சரிங்க. சரிங்க.
அப்படி வாங்கி கொடுத்தா போதும்ல?
சரிங்க சாமி. கண்டிப்பாக சாமி. நான் காலமெல்லாம் நினைப்பேன் சாமி.
எனக்கு வந்து வர்ற அம்மாவாசைக்கு எனக்கு பொங்கல் மட்டும் வைக்கணும், எனக்கு வச்சிரு.
கண்டிப்பாக வைக்கிறேன் சாமி. சரிங்க.
அதே போல் கருப்பசாமி அம்மாவாசையிலேருந்து உனக்கு எல்லா பிரச்சனையும் முடித்து கொடுத்தாச்சு.
சரிங்க. சரிங்க சாமி.
அதனால் உன்னோட கவலையெல்லாம் இங்கேயே விட்டுட்டு கேட்டை விட்டு வெளியில் தாண்டும் போதே கருப்பை உனக்கு கூடவே வந்துடுவேன்.
சரிங்க சாமி.
அப்படி அமைச்சு கொடுத்தா போதுமில்ல?
கண்டிப்பாக சாமி. போதும்.
இன்னையிலேருந்து நான் சரி பண்ணி தரம்போ.
சரிங்க சார்.
என்னோடய ஆலயத்தை போய் ஒரு 18 டைம் சுற்றிட்டு போய் உட்கார்.
சரி.
சரிங்க சாமி.
இன்னையோடு உன்னோட உடல்நல பிரச்சனை இங்கேயே நான் பிடிச்சி நிப்பாட்டிடுறேன்.
சரிங்க சார். இந்த அந்த பாப்பாவை கொஞ்சம் அனுப்பிச்சி விட்ரு, சேர்ந்து போயிடுறேன். எந்திரி மெதுவா.
சாமி மறுபடியும் காங்கயம் போயிடுச்சு. நான் வந்து மெக்கானிக்கு, யார் மெக்கானிக்கல் வேலை செய்கிறது? கார் டீல் வியாபாரம் பண்ணுறான். அது போக எல்லா வேலையும் கலந்து செய்கிறான். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா குடும்பத்தில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி நம்மளும் எவ்வளவோ முயற்சி எடுத்தாலும் அதுக்கான பலன் என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை.
சரிங்க.
அப்படியே இல்லையா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அதனால் நம்மளும் ஓடிக்கிட்டே இருக்கிறோம்.
கண்டிப்பாங்க.
வாரத்தில் 8 நாளாக இருந்தாலும் சரி, 10 நாளாக இருந்தாலும் சரி, எல்லா நாளும் ஓடுறோம். அதுக்கு உண்டான பலன் இல்லை. அதே போல் கருப்பசாமி உள்ளுக்குள்ளே உன்னோட குடும்பத்தில் அமைதி அப்படிங்கிறது என் கண்ணுக்கு எதுவுமே சிக்க மாட்டேங்குது.
இல்லைங்க சாமி.
அப்படி இருக்கா இல்லையா மகளே?
ஆமாங்க சார்.
அதனால் இப்போ அதுக்குள்ளே பிரச்சனை தீரணும். அதுக்குள்ளே பிரச்சனை தீர்த்து கொடுத்துற. புதுசாக ஒரு பிரச்சனை ஒரு 6 மாதத்தில் உள்ளே வந்து நுழைஞ்சிருக்குது.
சரிங்க.
அதான் உனக்கு தெரியுமா? இல்லை உனக்கு தெரியுமா?
தெரியலைங்க.
உனக்கு தெரியுமா?
பிரச்சனை என்ன இருக்குங்க சாமி. ஆனால் எதுன்னு
அதைத்தான் நானும் சொல்கிறேன். புதுசாக ஒன்று வந்திருக்குது. என்ன வந்திருக்குது?
தெரியல.
ஒன்று உனக்கு தெரியணும், இல்லாட்டி உனக்கு தெரியணும்.
சாமி தொழிலில் தான் பிரச்சனை இருக்குதுங்க.
சரி, வேறு எதுவும் என் கண்ணுக்கு தெரியல, அப்படித்தானே?
ஆமாங்க.
உனக்கு எதாவது தெரியுமா?
நான் வேலை செய்கிற இடத்துல அந்த ஒரு சின்ன இது இருக்குங்க.
வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையெல்லாம் விட்டுரு, அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துறேன்.
சரிங்க சாமி.
புதுசாக ஒரு 6 மாதமாக இருக்குது, சரியா?
சரிங்க சாமி.
சரிங்க சார்.
இன்னும் ஒரு 8 மாதத்தில் அதுவும் வெளிச்சத்துக்கு வந்துடும்.
சரிங்க சார்.
அதனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னா, எல்லா விஷயத்துலேயும் என் பேரை சொல்லி நான் உனக்கு துணை இருக்கிறேன்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
என் வாக்கில் நான் கரெக்டாக இருப்பேன். உனக்கு தொழில், வருமானம், குடும்பத்தில் நோய் நொடி இல்லாமல் உனக்கு காப்பாற்றி கொடுத்து 4 பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி அதே ஊரில் உன்னை தலை நிமிர்ந்து நிற்க வச்சிடறேன்,
சரிங்க. சரிங்க.
சரிங்க.
சரிங்க சார்.
சரியா?
சரிங்க.
ஆனால் தலை குமிகிற மாதிரி ஒரு ஆள் வேலை செய்யும்.
சரிங்க.
இப்போ ஒரு வேலை ஓடிட்டுருக்குது.
சரிங்க சார்.
சரிங்க சார்.
அந்த தலை குமிகிற மாதிரி வேலை வரும்போது நீ கவனமாக அதிலேருந்து வெளியில் வந்துடணும், சரியா?
சரிங்க சார். சரிங்க சார்.
அதுவும் உனக்கு கூடிய விரைவில் தெரியும்.
சரிங்க.
தெரிஞ்சு அது தடயம் தெரியாமல் நீ பண்ணிரு.
சரிங்க.
இல்லை அப்படின்னா மறுபடியும் தலை குமிகிற நிலமை உனக்கு வர்றதுக்கு வாய்ப்பு எதிர்பார்த்துட்டு இருக்குது மகனே.
சரிங்க.
அதனால் குடும்பத்தில் பெரிய பிரச்சனை வரும்.
சரிங்க.
தப்பு செய்யாமல் தண்டனை அனுபவிக்கக்கூடாது, அப்படித்தானே?
சரிங்க.
சாமி வேலை செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல தான்.
கண்டிப்பாங்க.
வேலை செய்கிற இடத்துல தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
சரிங்க.
உன் மகனுக்கு தான் சொல்லிகிட்ருக்கேன். மகனா மருமகனா?
மகனுங்க சார்.
அதனால் மகனுக்கு தான் சொல்லிட்டுருக்கேன்.
சரிங்க.
அதனால் தப்பு செஞ்சால் டே மகனே தப்பு, இது வேறு வழியில் கரெக்டாக போன்றுவேன்.
கண்டிப்பாக.
தப்பு செய்யாமல் ஒரு தப்புக்கு அனுபவிக்கக்கூடாது.
சரிங்க சார்.
அதனால் தப்புக்கு முழுசாக ஒன்று உருவாயிட்டிருக்கு.
சரிங்க.
அதனால் அதில் மட்டும் கவனமாக இரு. நான் கருப்பசாமி உனக்கு நல்ல வருமானத்தையும் கொடுத்து நிம்மதியான வாழ்க்கை இன்னையிலேருந்து கொடுத்து எந்த பக்கம் வேலை செய்கிற இடத்துல இடைஞ்சல் இல்லாமல்
சரிங்க சார். சரிங்க. சரிங்க.
சரி.
நோய் நொடி இல்லாமல் உன்னை வாழ வச்சா போதுமா?
போதுங்க சார்.
போய் காலில் விழுந்துட்டு ஓடு.
வர்ற அம்மாவாசைக்கு எனக்கு நீ கனிமலை கோர்த்து எடுத்துகிட்டு வந்துடு.
சரிங்க.
நீ எனக்கு ஒரு ரோஜா பூ மாலை, எனக்கு ஒரு பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு வந்துடு.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க
நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி அடுத்த 54 கனி கொண்டு வா.
சரிங்க.
54 நாளுக்குள்ளே உனக்குள்ள பிரச்சனையை தீர்த்து வருமானத்தை நல்லா எச்சு பண்ணி வேலை செய்கிற இடத்துல இடைஞ்சல் இல்லாமல் உனக்கு நிம்மதியை அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்க சார். சரிங்க. சரிங்க சார். சரிங்க சார்.
இப்போவாது சொன்னது புரிஞ்சுதா புரியலையா?
புரிஞ்சுதுங்க.
புரிஞ்சுதா புரியலையா? கிட்டவா.
அங்கே
உனக்கு நோய் நொடி இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன். வர்ற எல்லோரும் இதை ஜூஸ் போட்டு குடிச்சிடணும்.
சரிங்க.
இன்னையிலேருந்து எந்த நோய் நொடியும் வராது.
சரி.
சரிங்க சார்.
அதே போல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துட்றேன்.
சரிங்க சார்.
தொழிலை பற்றியும் பயப்பட வேணாம்.
சரிங்க சார்.
ஒரே ஒன்று, உனக்கு கெட்ட பேர் வரணும்னு இருக்குது.
சரிங்க சார்.
மறுபடியும் சொல்லிட்டு போகிறேன், என் சகோதரன் சொல்ல சொல்கிறேன், அதை மட்டும் கவனமாக இரு.
சரிங்க சார். சரிங்க சார்.
மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க சார்.
அம்மாவாசைக்கு என்னை வந்து பாரு.
சரிங்க சார்.
நீங்கள் தான் காப்பாற்றி கொடுக்கணும் சார்.
நான் தான் சொல்லிட்டேனே, நான் முன்கூட்டியே சொல்லிட்டேன்.
சரிங்க.
உனக்கு இது வரைக்கும் 2 பேர்த்துக்கு யாருக்கும் தெரியாது.
சரிங்க.
அதனால் என் சகோதரன் சொல்லிட்டேன், இதை முன்னாடியே சொல்லிடு அப்படின்ற.
சரிங்க.
இன்றைக்கி தான் நான் என்னை வந்து பார்த்துருக்கேன்.
ஆமாங்க சார்.
அதனால இன்றைக்கி தான் என் சகோதரன் சொல்லிட்டேன். அதனால் நீ கவனமாக மட்டும் இருக்கணும் ஒரு சில விஷயம்.
சரிங்க.
மற்றதை நான் காப்பாற்றி கொடுக்குறது என் பொறுப்பு.
சரிங்க சார்.
இனிமேல் வந்து வாக்குவாதம், சண்டை, பண பிரச்சனை அப்படிங்கிறது இன்னையிலேருந்து வராது. நான் கூடவே இருக்கிறேன்.
சரிங்க சார். சரி.
சரி கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு எனக்கு வந்து உடல்நிலையில் சரியில்லை, எனக்கு வந்து இன்னும் கல்யாணமே ஆகலைப்பா, கல்யாணம் ஆகலைனாலும் கூட பரவாயில்ல, எனக்கு உடல்நிலையில் சரி பண்ணி கொடுக்கணும் தானே. அதனால் கனி வாங்கி குடித்தா ஒரு வாரம் ஒரு சுமாராக இருந்துச்சு அதானே.
சரி. ஆமாம் ஆமாம்
அதனால் மீண்டும் அதே போல் தொந்தரவு கொடுக்குதா இல்லையா?
ஆமாம்.
அதனால் நிரந்தரமான ஒரு தீர்வு வேணும். ஹாஸ்பிட்டல் போயெல்லாம் எதுவும் தெரியல.
ஆகலை. ஆமாம்.
அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு வாக்கையும் கொடுத்து நல்லபடியாக உனக்கு இருக்கிற விவசாயத்தையும் சரி பண்ணி கொடுத்து வர ஆடி வரைக்கும் பொறுமையாக இருக்கும்.
சரி சரி சரி
இன்னொரு 10 நாளுக்குள்ள உடல்நல சரி பண்ணிடலாம்.
சரி சரி
ஆடி முடிஞ்சதையும் உனக்காக தேடி உன்னோட தோட்டத்துக்கே ஆள் வரும்.
சரி சரி
சரியா? அதை உனக்கு நல்லபடியாக உனக்கு ஒன்று அமைச்சு கொடுத்தா போதுமா?
சரி
உனக்கு அது தானாக நான் தேடி அமைக்க, நீ தொலாவி போவேணாம்.
சரி
நான் கருப்பன் கூடவே இருக்கிறேன்றமானே, எதை பற்றியும் யோசிக்க வேணாம். இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு.
சரி
நான் கருப்பசாமி உன்னோட இருப்பிடத்துக்கு இன்றைக்கே வந்துடுறேன்.
சரி
3 நாள் கழித்து இது ஒன்று ஞாயிற்றுக்கிழமைக்கு குடிச்சிடணும்.
சரி சரி சரி
இதை குடிச்சிட்டு அப்படின்னா நீ எதிர்பார்த்த மாதிரி தவறாமல் உடல்நிலையில் இருக்கிறது படிப்படியாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்துறேன். அம்மாவாசை அன்னைக்கு என்னை வந்து பாரு, எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வந்துடும்.
சரி.
கருப்பசாமி மறுபடி திருவனைக்காவல் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா எனக்கு நல்லபடியாக வேலை அமையணும்.
ஆமாம்.
அதானே என்னோடய மகனும் மகளும் இருந்தால் மகளுக்கு வந்து பெருசாக ஒன்றும் தென்படலை. ஏதோ வாழ்க்கையில் போய் ஏமாந்து அதுவும் போய் இப்போ தனிமரமாக நிற்கிற மாதிரி என் கண்ணுக்கு தென்படுது.
ஆமாம் சார்.
தனிமரமாக நிற்கிறான்.
ஆ, நிற்கிறாங்க.
சரி, பயந்தான் நல்லபடியாக ஒழுக்கமாக வேலைக்கு போய் ஓரளவுக்கு சம்பாதிப்பான்னு பார்த்தேன். அதுவும் போன வழியிலேயே திரும்பி வந்துட்டேன்.
திரும்பி
அதனால் கருப்பசாமி அவனுக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பை கொடுத்து நல்லபடியாக அவனையும் கரை சேர்த்தணும். அவனும் குடும்பத்திலெல்லாம் நம்ம மனசு நொந்து போய் உன்னையெல்லாம் நம்ம எங்கே போய் நல்லபடியாக மேலேறி வந்து காலம் தள்ள முடியும், இருக்கிறத பார்த்துட்டு போவோம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டான்.
ஆமாம்.
அப்படியா இல்லையா?
ஆமாம்.
அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அவனுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்து நல்லபடியாக வெளிநாடு போகலாம் அப்படின்னு போய் பார்த்தேன். வெளிநாடு போனானா, அதனால் மறுபடியும் வெளிநாடு அமர்த்தலாமா உள்நாட்டிலேயே வேலை செய்யலாமா?
போனாங்க. வெளிநாட்டில் வேலை.
அதனால் வெளிநாடு வேலை போகலான்னு தான் என் சகோதரன் உருவாக்கியிருக்கேன். அதனால் வெளிநாடு நீ நினச்ச மாதிரி கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா?
போதும்.
அதே அமைச்சு தரேன், போய் காலில் விழுந்துட்டு ஓடு. கருப்பசாமி உனக்கு நீ நினச்சது போல் எனக்கு ஒரு மாலை
சரிங்க.
21 பூ அதில் கலந்துருக்கணும். ஒரு மாலை என் பாதத்தில் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு மாலை பாட்டிலும் சுருட்டும் வாங்கிட்டு வா, சரியா?
சரிங்க. ஆ, சரிங்க சார், வாங்கிட்டு வரேன்.
எனக்கு வர்ற அம்மாவாசைக்கு கொண்டுட்டு வா, சரியா?
ம், சரிங்க.
நீ எதிர்பார்த்தது போலயே கருப்பசாமி உனக்கு வெளிநாடு வேலை அப்படின்னு போய் பார்க்கும்போது சித்திரை மாதம் முடிஞ்சு வைகாசி பிறக்கிறதுக்குள்ளே உனக்கு நானாக தேடி அமைச்சு உனக்கு கூப்பிட்டு அமைக்கிற மாதிரி உருவாக்குனா போதுமா?
சரிங்க. போதுங்க.
உனக்கு நான் கருப்பு உனக்கு நான் தேடி அமைச்சு கொடுத்துட்றேன். அதை பற்றி கவலையே பட வேணாம், சரியா?
சரிங்க.
அது வரைக்கும் கருப்பசாமி என்னோடய படிவாசலுக்கு இன்றைக்கி நீ வரணும் அப்படின்னு சொல்லி அதை கொண்டுட்டு போய் பாங்கா கைப்படாமல் கட்டி விட்டுரு.
சரிங்க.
இதை கொண்டுட்டு போய் என் மகனுக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க சொல்.
சரிங்க. சரிங்க.
அதனால் வெளி வேலைக்கு வந்து நீ அம்மாவாசைக்கு மேலே நீ ஏற்பாடு பண்ணு அப்படின்னு மட்டும் சொல்லு.
ஆ, சரிங்க.
சித்திரை மாதம் முடிகிறதுக்குள்ளே வெளிநாடு போகிறதுக்குள்ளான வாய்ப்பு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அப்படி உருவாக்குனா போதுமா?
போதுங்க சாமி.
உருவாக்கி அவனையும் சரி பண்ணி கொடுத்துறேன். என் மகளுக்கு என்ன பண்ணுறதுன்னு ஓடி போய் பார்த்து அதுக்கு ஒரு நல்ல முடிவை உனக்கு சொல்கிறேன்.
ஆ, சரி.
ஏன்னா எவ்வளோ நாளைக்கு தனிமரமாக இருக்க முடியும், அப்படியே இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
அதனால் ஒரு முடிவு பண்ணலான்னு நான் முடிவு பண்ணி வச்சுருக்கேன்.
ஆ, முடிவு சொல்லுங்கள் சாமி.
நீ என்ன பண்ணி வச்சுருக்க? அதனால் பையனை முதல்ல கரை சேர்த்துவோம்.
சரிங்க.
அதுக்கு அடுத்து உன் மகளுக்கு உண்டான வழி நானாக உனக்கு கூப்பிட்டு சொல்கிறேன், சரியா?
ஆ, சரிங்க சார். சரிங்க சார்.
அமைச்சு தரம்போ. இன்னையிலேருந்து உன்னோட கஷ்டம் தீர்ந்துருச்சு, தைரியமாக போ, நான் கூடவே வரேன்.
சரிங்க. சரிங்க.
கருப்பசாமி மறுபடி பல்லடம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, குடும்பத்தை போய் பார்த்ததில் கருப்பசாமி சரி சரிப்பா, இப்போ எந்த சத்தமும் இல்லாமல் அமைதியாக கிடக்குதா?
ஆமாம் ஆமாம், அப்படியே இருக்குது.
அப்படியே கிடக்குது. அதனால் கருப்பசாமி இப்போ போய் ஒரு களை களைச்சி விட்டுறலாமா?
நல்லா கலைக்கணுங்க பெருசாக.
சரி, போய் காலில் விழுந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி அவனுக்கு களைச்சி விட்டு கூட உடந்த யார் தெரியுமா?
அவங்களுக்கு உண்டான அதுக்கு உண்டானது கொடுக்கணும்.
அது யாருன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
நீங்கள் சொல்லிட்டீங்க, அதை நான் தெரிஞ்சுட்டேன்.
உனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அந்த பக்கம் அவன் தான் சப்போர்ட்டே பண்ணுறான்.
அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் பெருசாக வரும்.
அதைத்தான் நான் பிரித்து விட்டுடலாம்னு இப்போ ஒரு முடிவு பண்ணிட்டேன்.
நல்லா விரிச்சிருங்க.
அதனால் கருப்பசாமி அதை பற்றி நீ கவலையே பட வேணாம், சரியா?
சரி சரி
நீ 18ஆம் படி போயிட்டு வர வரைக்கும் ஒரு முறையிட முடியாது. அதனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னா, நேராக என் கடைசியில் நான் என் சகோதரர் இருப்பேன், போகும்போது இதை குத்திடணும்.
கை வச்சு கை வச்சு
எனக்குள்ள பிரச்சனையை அவங்கள கலைச்சி விட்டு எனக்கு உள்ளூர்காரனுக்கு எனக்கு வேலை போட்டு கொடுக்கணும். அதே மாதிரி அப்படி இல்லைனாலும் அவன் வெளியூர்லேருந்து வேலை செய்கிறவனுக்கு வேலை போகணும்.
சுத்தமாக போயிடுவானுங்க.
அதுதான் நானே சொல்கிறேன் பாரு, வேலை போகணும். அதே மாதிரி உள்ளூர்காரனும் தொலாவணும். அதானே உள்ளூர்காரன் தொலாவறதுக்கு நான் வழி பண்ணணும் அப்படின்னு என் பேரை சொல்லி அங்கே குத்திட்டு போகும்போது திரும்பி பார்க்காம போ.
ஆமாம்,
நான் கருப்பசாமி உனக்கு கூட இருந்து ஒரு 13 நாளுக்குள்ளே உனக்குள்ள பிரச்சனை உனக்கு அதுக்கு குலைச்சி விட்டுறேன்.
நல்லா கலைக்கணும். எனக்கு இவ்வளோ தெரியும். ஏன்னா இந்த அளவுக்கு போராடி பண்ணி கடைசியில் போயிடுச்சு.
அதைத்தண்டமான நானும் சொல்கிறேன், போராடினதெல்லாம் சரித்தான், வந்ததெல்லாம் வந்திருக்கேன். இவ்வளவு தூரம் கேஸை வாபஸ் வாங்க சொன்னோம், இவன் வாங்கலை அப்படின்னு ஒரு ஜாதி அடிப்படையாக அவன் முடிவு பண்ணி அவன் வேறு மாதிரி பண்ணிட்டான்.
ம்
அதனால் கருப்பசாமி யாருன்னு அவனுக்கு தெரியாதுல்ல, அதனால் உனக்கு தெரியும்ல.
காட்டியிருங்க. எனக்கு தெரியும், எனக்கு கண்டிப்பாக தெரியும்.
அதனால் கருப்பசாமி நான் யாருங்கிறது அதைத்தான் நானே சொல்லிட்டேனே.
அந்த பணம் கட்டினவர் ஒரு பதிலும் சொல்லியே சாமி.
உனக்கு 13 நாள் அதுக்கு உண்டான பதில் கருப்பை நான் உனக்கு தொலாவி அமைச்சு கொடுத்து
நான் கருப்பு காலில் போட்டுருவேன். நானாக அவனை எதுவுமே பண்ண மாட்டேங்க.
நீ எதுவுமே முயற்சி எடுக்க வேணாம்,
அதுக்காக உன்னால தலைவலி ஆடணுங்க.
அவ்வளோதான். நான் நாளையிலேருந்து ஆரம்பிச்சிருவேன். நீ இதை போய் குத்திரு, நாளையிலேருந்து 13 நாளுக்குள்ள உனக்கு நான் முடிச்சு கொடுத்துட முடியும்.
ஆரம்பிச்சிருவானுங்க. எனக்கு பெருசாக கிடைக்கும். எனக்கு என்ற தொழில் அப்படியே இருக்கணும்.
அதே மாதிரி போகிற வியாபாரத்தை உனக்கு வந்து இடம் வாங்கி விற்கிறான், அந்த இடம் வாங்கி விற்கிறது உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தை இன்னையிலேருந்து உனக்கு எச்சு பண்ணி கொடுத்துட்றேன்.
ரொம்ப அப்படியே இருக்கணும். ரொம்பவே ஒன்றுமே இல்லாமல் கொண்டுருக்கணும்.
இந்த மாதம் அப்படி தண்டமான இருக்கும்.
இந்த ஓரளவுக்கு
தை 20ஆம் தேதிக்கு மேலே உனக்கு நல்லாவே இருக்கும்.
சரி.
நீ ஒரு நாளைக்கு போனாலும் டெய்லி வியாபாரம் முதல்ல பண்ணி கொடுத்தேன்ல, அதே மாதிரி உப்பும் பண்ணி கொடுத்தேன்.
ஆமாம், சரி
18ஆம் படி போயிட்டு வர வரைக்கும் பொறுமையாக இரு.
சரி.
நான் கருப்பசாமனுக்கு நான் கூடவே இருக்கிறேன்.
இந்த மதிப்பு எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிட்டாரு. நல்லபடியாக போய்
நான் கருப்பன் கூடவே இருக்கேன். போகிறதுக்கு முன்னதான் என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி, திங்கக்கிழமை கிளம்புறேன்.
சரி, அப்போ போயிட்டு வந்துட்டு என்னை வந்து பார்.
போயிட்டு வந்து பார்க்குறேங்க.
இதை கொண்டு உன் மகன்கிட்ட கொடுத்துரு, சரியா? நான் கருப்பசாமி கூடவே இருந்து நான் யாருங்கிறது கண்ணு முன்னாடி அந்த வேலை விஷயத்தில் உனக்கு தெரியும். அப்படி அமைச்சு தரம்போ.
என் பிள்ளைக்கு நான் பார்த்துக்கேன்.
நான் பார்த்துக்கிறேன்ட்டு இல்லை, நீ அதை பற்றி கவலையே பட வேணாம். இப்போ வாந்தி வந்து நிற்கவே மாட்டேது,
பிள்ளைங்க வாந்தி. ஆமாங்க
ஆமாம் சாமி,
அப்படி தானே?
ஆமாங்க
ஆமாம்.
அதனால் இப்போ 3 மாதம் நான் வாரிசு கொடுக்குறேன்னு இருக்கேன், கொடுத்துருக்கேன்.
ஆமாங்க.
இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிட சொல்லு.
சரி சரி.
அதெல்லாம் வாந்தி நின்று போ.